நக்கீரதேவநாயனார் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படை நூற்றி நாற்பத்தி எட்டு முதல் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது அடிகள் வரை. கடுபொடு ஒடுங்கிய தூம்புடை வாளியிற்று அடலென உயிர்க்கும் அஞ்சுவரு கடுந்திரள் பாம்புபட புடைக்கும் பல்வரி கொடுஞ்சிறை புல்லணி நீள்கொடி செல்வனும் வெள்ளேறு வளவையின் உயரிய பலர்புகழ் திணிதோள் உமை அமர்ந்து விளங்கும் இமையா முக்கண் மூவெயில் முறுக்கிய முரண்மிகு செல்வனும் நூற்று பத்து அடுக்கிய நாட்டத்து நூறுபல் வேள்வி முற்றிய வென்றடு கொற்றத்து ஈரிரண்டு ஏந்திய மருப்பின் எழில்நடை தாழ்பெரும் தடக்கை உயர்த்த யானை எருத்தம் ஏறிய திருக்கிளர் செல்வனும். பொருள்: நஞ்சோடு இணங்கின உள்ளே வெளி உடைத்தாகிய வெள்ளிய எயிற்றையும் நெருப்பு போல மூச்சு விடுகின்ற கண்டார் அஞ்சத்தக்க கடிய கோபத்தையும் உடைய பாம்பையும் படும்படி புடைக்கிற பல வரிகளையும் வளைந்த சிறகையும் உடைய கருடார்வாழை அழகிய கொடியாக உடைய நாராயணனும் வெள்ளை இடபத்தை வலப்பக்கத்தே கொடியாக எடுத்து பலராலும் புகழப்பட்ட திருப்புயங்களையும் தம்பிராட்டியை விரும்பி விளங்குகிற இமையாத மூன்று நயனங்களையும் உடைய திரிபுரங்களை அழித்த வலிமை மிக்க செல்வனாகிய மகாதேவனும் ஆயிரம் கண்களையும் நூறு பல பத்தாயிரம் வேள்வி ஆவதாக ஆயிரம் பெரிய வேள்வி வேட்ட வெற்றி செய்து கொள்ளுகிற எயிற்றையும் நன்கு ஏந்தப்பட்ட கொம்புகளையும் அழகிய நடையையும் நீண்ட பெரிய கையினையும் உடைய யானையின் கழுத்தில் ஏறியிருந்த அழகுமிக்க தேவேந்திரனும் என்பதாகும்.